வணக்கம். ஸோ இந்த வாரம் mensuration 3D part நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்பயும் போல் mensuration 2Dக்கு எப்படி நம்ம ஃபார்முலா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோமோ அந்த ஃபார்முலாவை தெளிவாக நீங்கள் நோட் பண்ணி மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே அதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அதே போல் ஃபார்முலாவே ஒரு கொஸ்டினாக கேட்குறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஃபார்முலா படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் இந்த 3D பார்ட்லேயுமே என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குது, என்னென்ன ஷேப் இருக்குது, எல்லாமே கிளியராக இருக்குது. இல்லை நம்மளோட 10th புக்லேயே, சமச்சீர் 10th புக்லேயே ஒரு பாக்ஸ்லேயே கிளியராக எல்லா ஃபார்முலாஸும் கொடுத்துட்டாங்க. இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் இருக்காது. என்னென்னா கனசதுரத்தோட அந்த மூலை விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, கனசதுரத்தோட அந்த மூலை விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, அந்த ரெண்டு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மற்றபடி எல்லாமே டேபிளில் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் உள்ளவங்க அது என்ன ஷேப்பு, என்ன இங்கே முக்கியமான மூணு கேட்டகரி என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா வளைபரப்பு, மொத்த புறப்பரப்பு, கன அளவு. Okay, curved surface area, total surface area, volume. இதுதான். இதில் வால்யூம்ங்கிற கான்செப்டில் ரொம்பவே அதிகமாக கொஸ்டின் இருக்கும். மற்றபடி வளைபரப்பும் மொத்த புறப்பரப்பும் எப்போயா ஒரு நேரங்கள்லாம் கேட்பாங்க. இருந்தாலும் அந்த ஃபார்முலாஸை நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். இது ரிலேட்டடாகவும் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. இந்த ஃபார்முலாலாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன செவ்வகம். ஓகே, ஸோ கியூபாய்டு என்ன ஷேப் அப்படிங்கிறது இதுலேருந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபார்முலாஸ் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். இதோட வளைபரப்பு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வளைபரப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஷேப் இருக்குது. இந்த ஷேப்பில் அந்த அடிப்பக்கமும் மேல் பக்கமும் இதை தவிர்த்து வந்துட்டு சுற்றி இருக்குமா? ஓகே, ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வளைபரப்புன்னு சொல்கிறாங்க. ஓகே, அது எல்லா ஷேப்புக்குமே. இப்போ இங்கே உருளை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இது மட்டும் வளைபரப்பு. நம்ம மேலே இருக்க அந்த பகுதியும் கீழே இருக்க அந்த அடிப்பக்கத்தையும் சேர்க்காம அதோட வளைபரப்பு என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது தான் வளைபரப்பு. ஓகேவா? மொத்த புறப்பரப்பு அப்படின்னா ஒரு ஷேப்போட எல்லா பக்கமும் சேர்ந்தது தான் மொத்த புறப்பரப்பு. ஸோ இந்த அளவுக்கு தெளிவாக தெரிஞ்சால் போதும். இப்போ ஒவ்வொன்றும் அதோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கன அளவு. ஒவ்வொரு ஷேப்புக்குமே மூணு மூணு ஃபார்முலா. அப்போது மொத்தம் இருக்கிறது 10 ஷேப் அப்படின்னா அந்த 10 ஷேப்பில் நம்ம 30 ஃபார்முலாங்கிறது நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அது எல்லாமே நம்மளுக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஃபார்முலாலாம் சிமிலராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அது போக மீதி ஒரு இடையில இந்த சாய்வுரம் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தனி ஃபார்முலான்னு இருக்கா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணோம் அப்படின்னா மொத்தத்துக்கு ஒரு 34 ஃபார்முலா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கனசெவ்வகம், கனசெவ்வகத்தோட வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா 2h into 2h into L plus B. ஓகேவா? ஸோ நம்ம எல்லும் பியும் வந்துட்டு ஒரு செவ்வகத்தோட நீள அகலங்கிறது தெரியும், அதோட ஹைட் கான்செப்ட்ங்கிறது இங்கே இன்வால்வ் ஆகும். மொத்தமாக 3D அப்படிங்கிறபோது 2Dயில் லென்த்தும் பிரெத்தும் இன்வால்வ் ஆகும், 3Dயில் அதோட சேர்த்து ஹைட்டுங்கிற ஒரு கான்செப்ட் இன்வால்வ் ஆகும். இதுதான் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் என்ன ஃபார்முலாவோ அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வலைபரப்பு, கனசெவ்வகத்துக்கான வலைபரப்பு பார்த்தோம்னா 2h into L plus B. அடுத்து மொத்த புறப்பரப்பு பார்த்தோம்னா 2 into LB plus BH plus LH அப்படியே மாறி மாறி இருக்கும். LB plus BH plus LH அப்படின்னு இருக்கும். கன அளவு பார்த்தோம்னா L into B into H. அதே இது நம்ம செவ்வகம் அப்படிங்கிற போது எல் இன்ட்டு பி அப்படின்னு நோட் பண்ணோமா, இங்கே நம்ம அதே கன அளவுக்கு அந்த வால்யூமுக்கு L into B into H. ஓகேங்களா? அடுத்தது கனசதுரம். இது இந்த கனசதுரத்தோட மூலை விட்டதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, நீங்கள் 2D குறையதை என்ன கண்டுபிடிச்சிங்க? D equal to diagonal equal to root of L square plus B square பார்த்தீங்களா? அதே போல் இங்கேயும் கனசெவ்வகத்துக்கு D equal to root of L square plus B square plus H square. ஓகேவா? ஸோ அப்போ 3 அந்த ஹைட் இன்வால்வ் ஆகும், அதனால் ஹச் ஸ்கொயர் நம்ம அங்கே ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இது டயகோனல். அடுத்து கனசதுரம். கனசதுரத்துக்கு வந்துட்டு வளைபரப்பு அப்படின்னா இப்போ மொத்தம் எத்தனை பக்கங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது ஒவ்வொரு ஷேப்புக்குமே. இப்போ கனசதுரத்துக்கும் கனசதுரத்துக்கும் பார்த்தோம்னா மொத்தம் 6 ஷேப்பு அப்படிங்கிறது, 6 பக்கங்கள் அப்படின்னு இருக்கும். இதில் வளைபரப்பு அப்படின்னா மேலே இருக்க பக்கத்தையும் கீழே இருக்க பக்கத்தையும் தவிர்த்து மீதி இருக்க 4 பக்கம். ஓகே, ஸோ இப்போ 1 2 பின்னாடி இருக்க 3, இந்த சைடில் இருக்கிறது 4. ஓகேங்களா? ஸோ அப்போ 4 பக்கங்களோட பரப்பளவும் நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ஆர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வளைபரப்பு கிடச்சிரும். அப்போ 4a square. அதே போல் மொத்த பரப்பரப்புனா மொத்தத்தில் இருக்கிறது 6 பக்கங்கள் தானே, அப்போ 6a square. முடிஞ்சுங்களா? அடுத்து கன அளவு அப்படின்னா நம்ம இந்த சதுரத்திற்கு a into a a square நம்ம பார்த்துருந்தோம், பக்கம் இன்ட்டு பக்கம். அதே போல் இங்கே 3 பக்கங்களை நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா கன சதுரத்திற்கான கன அளவு கிடச்சிரும். ஓகேங்களா? a cube. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நேர்வட்ட உருளை, சிலிண்டர். ஓகே, ஸோ இந்த இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வளைபரப்பு அப்படிங்கிற போது 2 pi r h. இங்கே ஒரு வட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட சுற்றளவு நம்ம 2 pi r நம்ம பார்த்துருந்தோமா, இது ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் இருந்தது அப்படின்னா இதுதான் உருளை. ஓகேவா? அப்போ 2 pi r into height. Okay, h. இதுதான் வந்துட்டு இதோட வளைபரப்புக்கான ஃபார்முலா. அடுத்தது இதோட மொத்த புறப்பரப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த வளைபரப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இன்னும் 2 மேல் பகுதி கீழ்ப்பகுதி அப்படி இருக்கா, அப்போ 2 சுற்றளவு இருக்குது, 2 pi r அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. அப்போ அதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 2 pi r into h plus r. ஓகேங்களா? ஸோ அப்போ 2 pi r into h plus r இந்த உருளையோட மொத்த புறப்பரப்பு. அடுத்து கன அளவு அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்கணும். இப்போ இதே கான்செப்ட் தான், ஒரு வட்டம்னு இருக்குது, வட்டத்தோட பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இது ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் நிரம்பி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹச்சை வந்து இங்கே இன்வால்வ் பண்ணிட வேண்டியது. அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹச்.
புரியுதுங்களா? நம்ம 2Dக்கு படித்த அந்த ஷேப்போட ஃபார்முலாவை இங்கே கொஞ்சம் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 3Dயும் ஈஸியாக நம்ம ஆன்சர் ஃபார்முலா மைண்டில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நேர்வட்ட கூம்பு கோன், இதோட ஃபஸ்ட்டு வளைபரப்பு என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறோம். ஸோ வளைபரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பை ஆர்எல் அப்படிங்கிறது தான் பை ஆர்எல். ஆனால் நம்மளுக்கு இந்த எல்லுக்கும் ஹச்சுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும். ஹச் அப்படிங்கிறது குத்துயரம். ஓகேவா? அதே இது எல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சைடு சாய்வாக இருக்கா, அந்த சாயுயரம். ஓகே, ஸ்லாண்ட் ஹைட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். ஓகே, இந்த ரெண்டு ஹைட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே, அது ரெண்டுமே சமமாக இருக்காது, வேறு வேறு இருக்கும். அப்போ அந்த ஸ்லாண்ட் ஹைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா மைண்டில் வச்சுக்கணும். என்ன? Root of L square plus H square, <coughs> sorry R square plus H square. ஓகேங்களா? இங்கே நம்மளுக்கு ரேடியஸ் இருக்கும், அடுத்து இந்த ஹச் இருக்கும். இதை ரெண்டையும் வச்சு நம்ம இந்த பித்தாகரஸ் தியரை யூஸ் பண்ணுவோமா? ஓகே, ஸோ இப்போ இந்த வந்து இந்த கர்ணம், அதாவது ஹைப்போதெனஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு மற்ற ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களோட கூடுதல் ரூட் வேல்யூங்கிறத நம்ம எடுப்போம். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஓகே, நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா சாயுரம் கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, ஸோ இந்த ட்ரையாங்கிள் கான்செப்டில் இதில் நம்ம பித்தாகரஸ் தியரி யூஸ் பண்ணி ஹைப்போதினஸ் இந்த கர்ண வேல்யூ கண்டுபிடிப்போம்ல, அதே கான்செப்ட் தான். ஓகேங்களா? அதே இது வளைபரப்பு அப்படிங்கிறபோது பை ஆர்எல், இதுதான் வந்துட்டு இந்த வளைபரப்புக்கான கோனோட வளைபரப்புக்கான ஃபார்முலா. அதே இது மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறபோது என்ன மென்ஷன் பண்ணலாம்? Pi R into L plus R. Okay, இங்கே ஹச் ப்ளஸ் ஆர்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம், இங்கே எல் ப்ளஸ் ஆர். ஓகே, இங்கே கூம்பு அப்படின்னா சாய் உயரங்கிறது இன்வால்வ் ஆகும். அப்போ அதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிறோம். எப்பவுமே சாய் உயரம் இங்கே நம்ம கண்டுபிடிச்சிட்டா, ஒருவேளை மொத்த பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கும் எல் வேல்யூ கொடுக்காம கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலாவே அப்ளை பண்ணி எல் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட கன அளவு. கன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 1/3 pi r square h. அதாவது ஒரு உருளையில் 3ல் 1 பங்கு தான் கூம்போட கன அளவு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்துட்டு இந்த உருளைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா 3 கூம்பு அப்படிங்கிறத ஃபிட் பண்ணலாம். இந்த ஏரியாவில் இருக்குது. இப்போ இந்த ஒரு ஏரியா இந்த ஒரு கூம்புங்கிறது கனெக்ட் ஆயிரும். மீதி இருக்க இந்த ஸ்பேஸில் இன்னொரு ஒரு கூம்போட பரப்பளவுங்கிறது வர பாசிபிள் இருக்குது. அப்போ அதனால தான் அந்த 3ல் 1 பங்கு தான் உருளையோட கன அளவில் 3ல் 1 பங்குங்கிறதான் கூம்போட கன அளவு. அப்போ 1/3 pi r square h அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு கோலம். ஓகே, கோலம் இதில் பார்த்தோம் அப்படின்னா கோலத்தோட வளைபரப்பும் மொத்த புறப்பரப்பும் ரெண்டுமே சமந்தான். ஓகே, இதில் என்ன அப்படின்னா இன்னொரு ஒரு ட்ரிக்கு மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 வட்டத்தோட பரப்பளவு இங்கே இன்வால்வ் ஆகிருக்கும். இப்போ இந்த கோலத்தில் வந்து பார்த்தோன்னா இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டத்தோட பரப்பளவு, அதே போல் மேலே ஒரு வட்டத்தோட பரப்பளவு, இந்த ஒரு வட்டத்தோட பரப்பளவு. அப்போ ஒரு கோளம் அப்படிங்கிறது 4 வட்டத்தோட பரப்பளவை உள்ளடக்கியது தான். 4 பரப்பளவை வந்துட்டு 4 வட்டத்தோட பரப்பளவை அப்படியே மொத்தமாக ஒன்று சேர்த்து நம்ம வச்சோம் அப்படின்னா அங்கே ஒரு கோளம் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது ஈஸியாக நீங்கள் இந்த வளைபரப்பு அப்படிங்கிறபோது நம்ம வட்டத்தோட பரப்பளவு பையா ஸ்கொயர்னு தெரியும். 4 வட்டத்தோட பரப்பளவு சேர்ந்தது தான் ஒரு கோளம் அப்படிங்கிறபோது 4. ஓகேவா? அதே போல் தான் இங்கேயும் மொத்த பரப்பளவுக்கும் சேம் ஃபார்முலா. கோளத்தோட கன அளவு 4/3 pi r cube. ஓகேவா? இங்கே கன அளவில் கியூப் வேல்யூங்கிறது வரும். ஓகேவா? 4/3 pi r cube. இதெல்லாம் ரொம்பவே ஃபெமிலியராக கேட்டுக்கிட்டே இருக்க ப்ராப்ளம் ஷேப்பு தான். அப்போது அந்த 4/3 pi r cube நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ ஸ்பியர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு ஹெமிஸ்பியர், அரைக்கோளம். இதோட வளைபரப்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா இப்போ இங்கே நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு என்ன, இந்த கோளத்தில் வந்துட்டு மேற்பகுதி சேர்க்காம மீதி உள்ளது. ஓகே, இந்த ஒரு வட்டம் இந்த ஒரு வட்டம் சேர்ந்தது அரை கோளத்தோட வளைபரப்புக்கு. அப்போ 2 வட்டம் தானே இருக்குது. அப்போ 2 வட்டத்தோட பரப்பளவு தான் இங்கே வரும். அப்போ 2 pi r square. அதே இது மொத்த பரப்பரப்புனா நம்ம இதையும் சேர்க்கணும், இங்கே ஒரு வட்டம்ங்கிறது இருக்குது. அப்போ மூணாவது ஒரு வட்டத்தையும் நம்ம சேர்க்கணும், 3 pi r square. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளானதான். அப்போ முழு கோளம் அப்படின்னு இருந்தால் 4 வட்டத்தோட பரப்பளவு, அப்போ 4 pi r square. அதே இது அரைக்கோளம் அப்படின்னா வளைபரப்புன்னு கேட்டாங்கன்னா இந்த கீழே இருக்க அந்த 2 மட்டும்தான் 2 வட்டத்துக்குரிய பரப்பளவு. மொத்த பரப்பரப்புனா மேலே இருக்க மூணாவதையும் நம்ம சேர்க்கணும். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு இந்த அரைக்கோளத்தோட கன அளவு. அரைக்கோளத்தோட கன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம பார்த்த 4/3 pi r cube கோளத்தோட கன அளவில் பாதி. அப்போ 4ல் பாதினா 2 தான். அப்போ 2/3 pi r cube. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு உள்ளீடற்ற உருளை. இந்த உள்ளீடற்ற உருளை அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே வந்துட்டு ஒரு, இப்போ இதில் எதுவுமே ஃபில்லாக இருக்காது. இப்போ இங்கே ஒரு உருளைன்னு இருக்குது, உள்ளே எல்லாமே ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது சாலிட் சிலிண்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அதே இது பார்த்தோம்னா இதுக்குள்ளே இப்போ நம்ம ஒரு பைப்புன்னு எடுத்துட்டோம்னா உள்ள கேப் தானே இருக்கும், உள்ள கேப் தானே இருக்கும். ஸோ அதுதான் உள்ளீடற்ற அந்த கான்செப்ட்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகே, அது எந்தெந்த ஷேப்புக்கோ அதுக்கேற்ற உள்ளீடற்ற கோலம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த எதுவுமே இருக்காது, எம்டியாக இருக்கும். அப்போ நம்ம அதோட கன அளவோ எல்லாம் கண்டுபிடிக்கும் போது அங்கே வேல்யூங்கிற சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இப்போ உள்ளீடற்ற உருளை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இதில் அதோட வளைபரப்புக்கான ஃபார்முலா. இப்போ 2 வேல்யூங்கிறது இங்கே வரும். கேபிட்டல் ஆர், அதாவது பெரிய ரேடியஸ் உள்ளது கேபிட்டல் ஆர், சின்ன ரேடியஸ் உள்ள வந்து ஒரு சின்ன ஒரு ரேடியஸ் இருக்கும், அது ஸ்மால் ஆருங்கிற மென்ஷன் பண்ணியிருப்போம். இப்போ அதுலேருந்து அதோட வளைபரப்பு 2 பை இன்ட்டு Capital R plus small r into h, அதாவது 2 பை ஆர் ஹச் அப்படிங்கிறது நம்ம அந்த முழு உருளையோட வளைவரை பார்த்துருக்கோமா? இங்கே ஆருங்கிற வேல்யூ இன்வால்வ் ஆகுங்கள, ஸோ அப்போ அந்த இடத்துல மட்டும் சேஞ்சஸ் இருக்கும். Capital R plus small r into h அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இதோட மொத்த புறப்பரப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2 pi capital R plus small r into capital R minus small r plus h. Okay, so இங்கே தான் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும், எங்கே ப்ளஸ் வருது எங்கே மைனஸ் வருதுன்ட்டு. இது என்னென்னா அந்த r square a square minus b square அந்த கான்செப்டை சிம்ப்ளை பண்ணி உங்களுக்கு அந்த capital R plus small r capital R minus small r இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வரும். ஓகேங்களா? ரைட். ஸோ இதில் எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த ஃபார்முலாவை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்கள் இதை எந்த அளவுக்கு ரிவைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அளவியல் பார்ட்டில் இருந்து கண்டிப்பாக 2D கான்செப்டில் 2-3 கொஸ்டின் வரலாம். அதே போல் 3D கான்செப்ட்லேயும் 2-3 கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ இந்த ஃபார்முலாஸ் மைண்டில் இருந்தால் தான் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அடிக்க முடியும். ஓகே, அடுத்து இதோட கன அளவு, உள்ளீடற்ற உருளையோட கன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா pi into capital R square minus sorry small r square into h. இல்லை, நான் ஒரே ஒரு ஃபார்முலா மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். என்ன அப்படின்னா கனசதுரத்தோட மூலை விட்டம். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். கனசதுரத்தோட மூலை விட்டம் பார்த்தோம்னா இப்போ சதுரத்தோட மூலை விட்டம் நம்ம என்னன்னு பார்க்குறோம், ஏ ரூட் டூ நம்ம பார்க்குறோமா, ஏ ரூட் டூன்னு பார்க்குறோம். அதே இது இங்கே கனசதுரம் அப்படின்னு பார்த்தோம்னா 3D shape, அப்போ ஏ ரூட் த்ரீ, அவ்வளோதான். இதோட டயகோனல் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். கனசதுரங்கிறது L square plus B square plus h ஸ்கொயருங்கிற சொல்லியிருந்தேன். இங்கே இந்த கனசதுரத்தோட மூலை விட்டம் ஏ ரூட் த்ரீ. ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்குறோம், அரைக்கோளத்தோட வேல்யூ பார்த்தாச்சு. உள்ளீடற்ற உருளையோட கன அளவு பார்த்தோம்னா pi into capital R square minus small r square into h. அடுத்து உள்ளீடற்ற கோளம். உள்ளீடற்ற கோளம் அப்படின்னு எடுத்தோம்னா இதுலையும் நான் சொன்ன மாதிரி தான் உள்ள எம்டி ஸ்பேஸ் இருக்கும். ஓகே, ஸோ இதுக்குள்ளே எதுவுமே கிடையாது. மற்றபடி அந்த திக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அங்கே தான். அப்போ இது இந்த ஷேப்னு எடுத்துட்டோம்னா வெளிவட்டம்ங்கிற ஒன்று இருக்கும், அடுத்து உள்வட்டம்ங்கிறது ஒன்று இருக்கும். அப்போ இங்கே ரேடியஸ்ங்கிறது சேஞ்ச் ஆகும். அந்த ரேடியஸ் தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெரிய ரேடியஸ் கேபிட்டல் ஆர், சின்ன ரேடியஸ் வந்து ஸ்மால் ஆர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த உள்ளீடற்ற கோளத்தோட வெளிப்புற வலைபரப்புங்கிறது இதே பை ஆர் ஸ்கொயர் தான். இதில் அந்த கேபிட்டல் ஆர் வேல்யூ மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும், வெளிப்புற பரப்புங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து இதோட மொத்த புறப்பரப்பு அப்படின்னா வெளி சைடு உள்ள பரப்பு நம்மளுக்கு தேவை, அதே போல் உள் சைடு உள்ள பரப்பும் தேவை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்முலாங்கிறது இந்த மாதிரி மாடிஃபை ஆகும். என்ன, 4 pi into capital R square plus small r square. ரெண்டு ரேடியஸ் வேல்யூமே நம்ம ஆட் பண்ணணும். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம், 4 pi capital R square 4 pi small r square. இதில் வந்து நம்ம 4 பை காமன் எடுத்துட்டோம்னாவே நம்மளுக்கு இந்த ஃபார்மெட் வந்துடும். ஸோ அப்போ 4 pi into capital R square plus small r square. அடுத்து இந்த உள்ளீடற்ற கோளத்தோட கன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 4/3 pi Into R cube minus small r cube. Okay, இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. கோளத்தோட கன அளவு 4/3 பை ஆர் கியூப்னு இருக்குல்ல. இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த உள்ளே இருக்க வேல்யூ தேவையில்லை, இந்த வேல்யூ மட்டும்தான் தேவை. அதாவது இந்த திக்காக இருக்க இந்த வேல்யூ மட்டும்தான் தேவை. அதனால இங்கே மைனஸ் பண்ணியிருப்பாங்க. 4/3 pi into capital R cube minus small r cube. Okay, அடுத்து உள்ளீடற்ற அரைக்கோளம். உள்ளீடற்ற அரைக்கோளம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேயும் வந்துட்டு ரெண்டு ரேடியஸ் வரும். இங்கே எம்டி ஸ்பேஸ் இருக்கனால இந்த ஒரு ரேடியஸ், இந்த ஒரு ரேடியஸ், அப்போது கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் அப்படிங்கிற கான்செப்ட் வரும். இதோட வளைபரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 2 pi into capital R square plus small r square. ஓகேங்களா, இது வளைபரப்பு. அடுத்து மொத்த புறப்பரப்பு அப்படின்னா pi into 3 capital R square plus small r square. ஓகேங்களா, அடுத்து இதோட கன அளவு 2/3 பை இன்ட்டு இதில் அப்படியே ரெண்டில் நாலுக்கு பல ரெண்டுன்னு போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. 2/3 pi into capital R cube minus small r cube. ஓகேங்களா, ஸோ இது அரைக்கோளத்தோட கன அளவு. அடுத்து நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டம். ஓகே, ஸோ இந்த ஷேப்புக்கு பேர் இடைக்கண்டம். அதாவது வந்து இந்த முழுசாக இருந்ததுன்னா நம்ம கூம்பு அப்படின்னு நம்ம எடுப்போம். அந்த முழுசாக இருக்கிறதுல குறைஞ்சிரும். ஓகே, அப்போ இந்த ஷேப்புங்கிறது இந்த மாதிரி மாறிடும். இதவே நீங்கள் இன்னொரு ஷேப்பில் பார்த்தோம்னா வாளி வீட்டில் நம்ம பக்கெட் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி இதெல்லாம் பக்கெட்லாம் முன்னால் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, ஸோ அப்போது இந்த ஷேப் தான் வந்து நம்ம இடைக்கண்டம் ஃப்ரஸ்டம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, இப்போ இதோட மொத்த வளைபரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா pi into capital R plus small r into L. ஓகேவா, இன்ட்டு எல். எல்லுனா என்னன்னு பார்த்துருக்கோம் நம்ம சாயுரம். எப்படி நம்ம கோனில் அந்த ஸ்லாண்ட் ஹைட் இருந்ததோ அதே போல் தான் இதுலேயும் ஸ்லாண்ட் ஹைட் இருக்கும். அப்போ அந்த வேல்யூங்கிறது இங்கே இன்வால்வ் ஆகும். நெக்ஸ்ட் இதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தனியாக இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகே, அப்போ இந்த இடத்துல ரெண்டு ஃபார்முலா இருக்கும். எல்லோட வேல்யூ இடைக்கண்ட கண்டுபிடிக்க L value root of h square plus capital R minus small r whole square. ஓகேங்களா, ஸோ இந்த வேல்யூலாம் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா எல் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இதோட மொத்த புறப்பரப்பு. மொத்த புறப்பரப்பு என்னன்னு பாருங்கள். பை கேபிட்டல் ஆர் ப்ளஸ் இந்த வளைபரப்பு நம்மளுக்கு தேவை. அதே போல் பெரிய ரேடியஸ், பெரிய வட்டத்தோட பரப்பளவு நம்மளுக்கு தேவை. அடுத்து சின்ன வட்டத்தோட பரப்பளவும் தேவை. பெரிய வட்டத்தோட பரப்பளவு பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், சின்ன வட்டத்தோட பரப்பளவு பை ஸ்மால் ஆர் ஸ்கொயர். இந்த இதோட பரப்பளவு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ மூணே நம்ம ஆட் பண்ணோம்னா மொத்த பரப்பளவு கிடச்சிரும். அடுத்து லாஸ்ட்டில் இந்த இடைக்கண்டத்தோட கன அளவு. கன அளவு என்ன? 1/3 pi h into capital R square minus small r square, sorry minus இல்லை, plus small r square plus capital R small r. ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் வந்துட்டு மொத்தம் என்னென்ன ஃபார்முலா இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன்றா பார்த்துருக்கு. இந்த ஃபார்முலாவில் நீங்கள் இந்த பேஜை பிரிண்ட் எடுத்து அதை ஒரு பேஸ்ட் பண்ணி கலர்ஃபுல்லாக பிரிண்ட் எடுத்து பேஸ்ட் பண்ணி ஒட்டி அதை ஒவ்வொன்றா நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் ஓகே. ஆர் கைப்பட எழுதி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் கைப்பட எழுதி அதை பேஸ்ட் பண்ணி ஒட்டினா தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மைண்டில் நிற்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் 3D பார்ட்டில் இது ஜாதகமே இதுதான். ஓகே, ஃபார்முலாஸ் மைண்டில் இருந்தது அப்படின்னாவே அதுக்கப்புறம் 3D பார்ட்டுங்கிறது என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அடுத்து சப்ஸ்டிட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஓகேங்களா? நான் 2D part சொன்ன மாதிரி தான் நம்ம அந்த 3D part formula நம்ம தெரிஞ்சாலுமே கூட இனி இந்த இடத்துல நான் தேவையே கிடையாது. இதில் ஒரே ஒரு 3D பார்ட்டில் ஒரு 2 ஷார்ட்கட் இருக்கும். அதை நான் உங்களுக்கு எப்படிங்கிறத பின்னாடி நான் சொல்கிறேன் ப்ராப்ளம்ஸ் எடுக்கும்போது. மித்தபடி எல்லாமே ஃபார்முலாஸ் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஒன் பை ஒன்னாக நம்ம அது பார்க்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போது மீட் பண்ணலாம். Thank you.